வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, பார்வையாளர்களே. இது ஒரு நல்ல தகவல். ஆன்மீக பெரியோர்களின் அனுபவ கூற்று. நம்புங்கள், நல்லதே நடக்கும். இன்றும் நம்மில் பலர் ஜோதிடர்களிடம் பல பிரச்சனைகளுக்கு ஆலோசனை கேட்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய குலதெய்வத்திற்கு ஒரு பூஜையை செய்யுங்கள் என்று கூற, சிலர் எனக்கு குலதெய்வமே தெரியவில்லை என்பர். மேலும் சிலர் எங்களுக்கு பிறந்த நாள் தெரியவில்லை மற்றும் பிறந்த நேரம் தெரியவில்லை என்று சொல்வர். இதற்கெல்லாம் விடிவு சிவசக்தி வடிவமான முருகப்பெருமானை வணங்குவதுதான். மேலும் பலர் முருகன் என்றால் பழனி, திருச்செந்தூர் தான் ஞாபகத்திற்கு வரும். அங்கு சென்று அதிகமான கூட்டத்தில் அவசர கதியில் முருகப்பெருமானை வணங்குகின்றனர். ஆனால் ஒரு முறை கொடைக்கானல் மலையில் உள்ள தாண்டிக்குடி முருகன் கோவிலுக்கு சென்று வாருங்கள், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். இந்த இடம்தான் முருகப்பெருமான் முதன் முதலில் விண்ணுலகிலிருந்து மண்ணுலகிற்கு வந்து சித்தர்கள் அகத்தியருக்கும் போகருக்கும் காட்சி கொடுத்ததாக ஆன்மீக பெரியோர்கள் கூறுகிறார்கள். தமிழ் கடவுள் குன்றுதோறும் குடியிருக்கும் குமரக்கடவுள் குலதெய்வத்தை காட்டிக் கொடுப்பான், அல்லது குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும், முருகனின் அருளும் கிடைக்கும். தாண்டிக்குடி பாலமுருகன் கோவிலுக்கு சென்று வணங்கினால் பெண்களின் கர்ப்பப்பை பிரச்சனைகள் தீரும். இங்கு கிடைக்கும் ஒரு அதிசய சுனை நீர் பல நோய்களை போக்க வல்லது. இங்கிருந்து தாண்டி குதித்துதான் பழனிக்கு முருகன் சென்றதாக ஆன்மீக பெரியோர்கள் சொல்கிறார்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.